அனைவருக்கும் வணக்கம் தான். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது புறப்பொருள் வெண்பாமாலை. அதில் ஒரே பெயர் கொண்ட ஆனால் வேறு வேறு பொருளை தருகின்ற துறைகள் பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக துடிநிலை. அது பார்த்தீங்கன்னா வெற்றி என்கின்ற இந்த படலத்தில் இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பாமாலை படலம் படலம் அப்படின்னா குறிப்பிடும். வெற்றி என்கின்ற படலத்தில் இருக்கின்றது. தொன்று தொட்டு மாறாமல், அதாவது மரபு மாறாமல் துடி கொட்டுபவனுடைய குடி பழமையை பற்றி புகழ்வது துடிநிலை. குடிநிலை கரந்தை என்கின்ற படலத்தில் கரந்தை மறவர் தம் குடி பெருமையை கூறுதல். அப்ப இரண்டுமே வேறு. அதாவது அவனை பற்றி இவர் பாடுவது வெற்றியில, ஆனா கரந்தை மறவர் தம்முடைய குடிப்பெருமையை தானே கூறுவது. சரிங்களா? அடுத்து புறத்திரை. அது வெற்றி படலத்தில் ஊர் புறத்தே தங்குதல். அதாவது வெற்றி படை மறவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த கரந்தையினுடைய ஊரின் புறத்தே தங்குவது. உழிஞை அதே படலத்தில் அரணுக்கு புறத்தே தங்குதல். இந்த உழிஞை படை வீரர்கள் என்ன செய்கிறார்கள்? அரண் இருக்கும் அந்த நொச்சியினுடைய அரணுக்கு வெளியே தங்குதல். தழிஞ்சி வங்கி என்கின்ற படலத்தில் போரில் அஞ்சி ஓடுகின்ற மறவர் மீது வாள் எய்தாத மறவனின் பெருமையை கூறுதல். அப்போ போர் புரிகின்ற இடத்துல வந்து அந்த மறவன் ஓடுகின்றான், புறம் முருகிட்டு ஓடுகின்றான். அப்ப அப்படி ஓடுகின்ற அந்த மறவன் மீது வாள் எய்யாமல் இந்த மறவன் அப்படியே இருக்கின்றான். அப்ப அப்படி பெற்ற ஒரு பேராண்மை, அது சிறப்பு, அதனை கூறுவது. தழிஞ்சி காஞ்சி திணையில் வஞ்சியார் படை தன் நாட்டினுள் புகாதபடி தடுத்தல். அப்ப இரண்டுமே பொருள் வேறுபடுது பாருங்க, ஒரே பெயர். அடுத்து தொகை நிலை. தொகை நிலைன்னா ஒரு மொத்தமாக என்று பொருள். உழிஞை படலத்தில் போரில் தோல்வியுற்ற பல அரசரும் உழிஞை அரசனை அடிபணிதல். அப்போ ஒரு மொத்தமா எல்லா அரசரும் அப்படிங்கிற பொருள்ல தொகை நிலை. இங்க காஞ்சியில் இரு நாட்டு அரசர்களும் போரில் இறந்து போனார். அவர்தம் போர் மறவர் தொடர்ந்து போர் செய்து தாமும் இறந்து படுதல். ஏன்னா வந்து இரண்டு பெருமன்னர்களும் போரில் இருந்தார்கள், இரண்டு பெருமன்னர்களும் இறந்து விடுகின்றார்கள். ஆனால் அந்தந்த அரசனுடைய மறவர்கள் இருக்கிறாங்க, தொடர்ந்து போர் புரிந்து அவர்கள் அனைவரும் இறந்து படுதல். அதான் தொகைநிலை. அடுத்ததாக முன்தேர் குரவை. தும்பை படலத்தில் வேந்தனின் தேர் முன் மறவர் ஆடுதல். வாகை படலத்தில் தேர் முன் பேய் கூத்தாடுதல். பின் தேர் குரவை. தும்பை படலத்தில் தேருக்கு பின் மறவர் மற்றும் விரலியர் ஆடுதல். அப்போ ஒவ்வொன்றுக்கும் வேறுபாடு இருக்கு பாருங்க.
அடுத்ததாக பின்தேர்க் குரவை வாகை படலத்தில் தேரின் பின் மறவர் மற்றும் சாணக்கியர் ஆடுதல். இதே பார்த்தீங்கன்னா பேய் குரவை என்றே ஒன்று இருக்கின்றது தும்பை படலத்தில். அதாவது தேருக்கு முன்னாலும் பின்னாலும் பேய்கள் கூத்தாடுவது. சரிங்களா? இப்ப இதுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம் தும்பையில தேருக்கு பின்னால மறவர் விரலியர் ஆடுதல் அப்படின்னு. அப்ப இந்த இவங்க ரெண்டு பேர் கூட பேயும் ஆடும். அதான் இங்க மொத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? அடுத்ததாக தாபத வாகை. வாகை படலத்தில் துறவியரின் தவநெறி பெறாத வாழ்வினை பாராட்டுதல். தாபத நிலை பொதுவியல் படலத்தில் கணவனை இழந்த பெண் கைமை நோன்பு மேற்கொள்ளுதல். குடைநிலை வஞ்சி படலத்தில் நல்ல முகூர்த்தத்தில் குடையை புறவீடு பெயர்த்தல். குடைச்செலவு காஞ்சி படலத்தில் குடையை புறவீடு பெயர்த்தல். குடை நாள்கோள் உழிஞையில் நல்ல நாளிலே குடையை புறவீடு பெயர்த்தல். அடுத்து குடை மங்கலம் பாடான் படலத்தில் மன்னனின் கொற்ற குடையினை புகழ்தல். குடை முல்லை வாகை படலத்தில் மன்னனின் கொற்ற குடையினது சிறப்பை கூறுதல். சரிங்களா? அப்போ குடைமங்கலம் குடை முல்லை பெயர் வேறு, ஆனால் பார்த்தீங்கன்னா கருத்து ஒரே மாதிரியாக இருக்கின்றது. சரிங்களா? அடுத்து வாள்நிலை வஞ்சி படலத்தில் வெற்றி வாழ்வினை புறவீடு செய்தல். வாள் செலவு காஞ்சி படலத்தில் நல்ல நாளிலே வாழ்வினை புறவீடு செய்தல். வாழ் நாள் கோள் உழிஞை படலத்தில் நல்ல நாளிலே வாழ்வினை புறவீடு செய்தல். வாள் மங்கலம் பாடான் படலத்தில் கொற்ற வாழ்வினை புகழ்தல். அப்ப பார்த்தீங்கன்னா பெயர் வேறு வேறாக இருக்கின்றது, ஆனால் இங்கே பொருள் ஒரே மாதிரி இருக்கின்றது. இங்கே பெயர் வேறாக இருந்தும் வேறு பொருளாக அமைகின்றது. சரிங்களா? இன்னும் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன் பார், அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்களுக்கு எந்த பதிவு வேண்டும் என்பதனையும் கருத்துப்பட்டியில் குறிப்பிடுங்கள். இந்த மாதிரியான ஒரு புதிய பதிவோட, புதுமையான பதிவோட மீண்டும் நாம் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.